அரே படபட எஸ் தோட் முன் நத்தி வந்தாடு நோடு பிசே நேரடா ஹோகணம் நான் ஹண்ட் நீண்ட அவரு கறி இவ் கறி அந்தி மத்த ஒம் கட்டுக்கொந்திர் தீம் கட்டுக்கொழில் தட நோட முடியா கண்ணாடாத்து இரோல மத்த மனசா முகஸ் பர்பலா ஏனாத்தவோ கல்லவ பரலை இல்லை நோட பர்த்தேன் பர்த்தே நான் பாப்பா அது ஏனா வர்த்தன் பார்த்தேன் நந்தாக ஏன்னா நோட் என்ன சாய் நோது அந்த மத்த ஊருக்கு ஹோத்து நோடோது பாப்ப இவத்த கல்லவ ನಾನು ಪ್ರತಿ ಸತಿ ಯಾವಾಗ್ರ ತಡ ಅದ ನೀನು ಮುಂದೆ ಹೋರಿ ನಾನು ಬರ್ತೇನೆ ಹಂಗಾಗಿ ಇರ್ತಲ್ಲ ಹಾಗಾಗಿ ನಾನು ಬಂದಿಲ್ಬಿಡಿ ಆಮೇಲೆ ಬರ್ತಾಳಂತ ನಾ ಬಿಡೋಣ ಏಕಾ ಬರೋಕೆ ಅಂತೇ ಇದು ಬಿಡಾಕಮ್ಲಕ ಏನ ಊರಿಗೆ ಅವ್ರ ಅಣ್ಣಾರ ಏನೋ ಫೋನ್ ಹಚ್ಚಿದ್ರಂತೆ ಏನೋ ಸಹಿ ಹಾಕೋದೈತ ಏಕ ಬಂದು ಅಂತ ಹೋತ್ ನೋಡ್ ಪಾಪ ಓಡ್ಕೊಂತ ಮನೆಯಾಗೆ ಮಾಡಿ ಇಟ್ಟು ಹೋದ್ಲು ಇರ್ವಲ್ ತಕ್ಕ ತಕೊಡ್ ಮತ್ತೆ ಮನೆಯೊಂದು ಕೆಲಸ ಬಂದ್ರೆ ಮತ್ತು ಒಳ್ಳೆ ನಾವು ಬರೋದಿಲ್ಲ ಆತು ನಾ ಹೋಗೋಣ ಬಸ್ ಬಡಬಡ ಬರೀ ಹೋಗೋಣಂತ ನಡೀಕಾ ಬಿಸಿಲ ಆತು ಹೋಗು ಬಡ ಬಡ ಮತ್ತು ನಾವು ಇಲ್ಲೇ ಚೆರ ಮಾಡ್ಕೊತ ಕುಂತ್ರೆ ஊண்ட் அந்த குத்தங்கல்ல ஊட்ட மாடபி மத்தி ஊராக தாயி மகள மத்திய ட்ரிப் தகவ் பருதல்தான் தின்னோந்த வார எல்லா படக்கூத்தி ஜீவன் ஆராய்த்து அதனா பாரி ஜீவன ஏன் மத்தி எட்டே படபட பரீ அல்லிணி கையொந்த தர்மஸ் ஹிட் ஹாங்க ஒன்ட்டி ஒன் பட்டி ஹிட்கோ இல்லை நினைக்க நீர் கொடப்போனாத்தக்கி கால்கிற அது ஓடக்கத்தி நம்ம இட் வஜ்ஜா வரிசி அய்யோ வா இல்லை நின்த்தின் பரக்க படபட வந்தே வந்து இல்ல வந்தேன் தர்மஸ் தந்தா ಹಾ ಹೋದ್ ಕೊಟ್ಲೆ ಏನ ಊಟ ಮಾಡ್ತ ಬಿಡ ಅಂತಂದು ನಾನು ಚಾ ಕಸ್ಕೊಂಬಂದ್ ನೋಡು ಇಲ್ಲ ಸುಡು ಬಿಸಿಲು ಮುಂಜಾನೆ ಕಸಂಬ ತಂಡಿತ್ತು ಏ ತಂಡೆ ನಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಒಟ್ಟು ಚಾ ಕುಡಿದ್ರತೆ ಎಲ್ಲರಂತ ನಾ ಮಾಡೇನಿ ಇದೇ ನೀವು ನೆತ್ತಿ ಸುಡಾಕತ್ತ ಅವ ನೆತ್ತಿ ಸುಡ್ಲಿ ಬಿಡ್ಲಿ ಬೇಕಾದಂತ ಬಿಸಿಲು ಇದ್ದು ನೀರ್ ದಳ ದಳ ಹರಿದ್ರು ನಮಗೆಲ್ಲಾರಿಗೆ ಚಾ ಬೇಕು ನೋಡ್ರಿ ಯಾರೆಲ್ಲ ಪ್ರಿಯರ್ ಪ್ರಿಯರದ್ರಿ ಯಾರಿಗೆ ಚಾ ಇಷ್ಟ ರೀ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿಪ್ಪ ಎಲ್ಲಾರು ಹೊರೇ ಮುಗಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದಿರಿ ನೀಲ್ವಾ ನಂದು ಹೊರ ಐತೆ ನಿಂದ್ ಹೊರ ಐತ್ ಅಂತ ಊಟ ಆದ್ಮೇಲೆ ಓಡ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಒಟ್ಟು ಕುಂದಿರ್ರಿ ಯಾವ ನಾವೆಲ್ಲ ಕೆಲಸ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಬಂದೇವಿ ನೀ ಮುಗಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದೇನಿ ಇಲ್ಲ ನಡ್ಲೇ ನಮ್ಮ ಮುಗಿಸ್ಬಂದೇನಿ ಅದಕ್ಕೆ ಹೇಳಿದ್ದು ಕುಂದ್ರ ನೀಲ್ಲ ನೀ ಎಲ್ಲರೂ ಅಂತ ಹೇಳಿ ಏ ಬರವ ನಾವು ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಬಂದೇವ ಬಾ ಎಲ್ಲ ಕೆಲಸ ಮುಗಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದೇವಿ ಮನೆಯಾಗ ಏನಿಲ್ಲ ನೋಡಿ ಎಲ್ಲ ಅರಿಬಿ ಬಾಂಡೆ ಕಸ ನೆಲ ಜಳಕ ಪೂಜೆ ಎಲ್ಲ ಮುಗಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದೇವಿ ನೋಡು ಏನಿಲ್ಲ ಕೆಲಸ ನಮ್ಮ ಅತ್ತಿಯಾರಿದ್ರೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿದ್ವಿ ಗಿರ್ಜಾಕ ಅವರು ಇವತ್ತು ಊರಿಗೆ ಹೋದ್ರೆ ನಮ್ಮ ಚಿಗವರ ಬಾ ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ಅವರಿನ ಗೊಬ್ಬರ ಕೊಡಾಕ್ ಹೊಂಟಿದ್ರಂತೆ ಅವ್ರನ್ನ ಹೊಲಕ್ಕೆ ಹಾಕ ಗೊಬ್ಬರ ತೊಂಬಾ ಅಂತಂದಿದ್ರಂತ ಕೊಡಕ್ಕೆ ಹೊಂಟಿದ್ರೆ ಅತ್ತಾಗ ಹೋದ್ರೋಡು ಅವರು ಚಿಗವರೇನ ಬಾ ಅಂತಿದ್ರಂತೆ ಅತ್ತಿಯರು ಊರಿಗೆ ಹೋದ್ರೆ ஓதுன்னு பாரி ஐடா சிக்க வந்து இவ அவர ரேல் ஹோக பட இவ பாபி தண்ணுவின் சம்பந்தம் நோட் கொடுத்து நான் அந்த அவரது ஒல சூகனா இருத்தல்ல ஜீவன் சாக்கத்தோ அந்த வார்காய் கொட அந்த ஹோரார் ஓகே பரல விடு பாப்ப அவர ரேல் ஹோகதை அதுக்காக நான் பார்ப்பா அந்த நோடு வா பார்வதி ஒரு கைலே வந்தாங்க இவ ஏட் தோற விடு எஸ் தோடு வந்தோ நோட்த்தேவி அது கொட ஒத்தக்கொண்டு வரோது நோடு தூரக்கு வீசே வர்த்தேவி நம்ம சங்கில நடைபெற ஒத்தகண்டு

ஓ கமலக்கம் சூட் சும்னா பார்ட்டி நீர் பார்ட்டி முன்னி தன எம் கேன் மாறாம திண்டு உண்டு ஹோட சந்தான அட்ராட் திரா அவரு ஊரகோதா இன்னும் வந்து அல்ல கட்டதே கட்டோதக்கிளாகி ஐயா ஐமிஷ் நம்ம யாரும் காணல ஆ பரிமாறவோ பாப்பா சரிகூடுவா அது ஹைன அது தனது சாக்கிரி மாதிரி நான் நீக்கோபாட் எவா நீடபட எல்லாரே ரேனி சாய் கொடிகடபட ஓடிகிச்சாக்க ஏன் ஜீவதியா ஐ வா பார்வதி நீன முருவத்து கூழ் விட அந்த விடத்தீங்க அது சா மாத்திர விடுதல் நோட் ரேனி நங்க அஸ் இஷ்ட நோட் டாக்டர் அந்த கல் ஓத குட்தாரா சாட் ஆங்கிலி தவானி சா குடிசம் முன்னாத்லே அங்க பாக்ளா ரங்கோலி எல்லா கலச முக்து மத்ல சா நம் எது குட்லே சா ேந்திரால்ல மஸ்தாயித் சோட கிட் கு தம்பன்குடு சுடுக்காரி நோடு சுவா மாரிர்ஜாவதுவா நீ பார்வத்தியது நங்கு சுவா அக்கடிவா நான் குடது ஆக்கோத்தி ஐத்தன ரே நீ நோடு நீ குடிபல் விட்ரி பிசி இர்த்தி பேடீரன் சூர் ஒன்ன கப் குடி மத்த ஊட்ட ஹோதர நிப்பங்க தோ அண்ணா மக்களே ஓகே குட்ல ஊட்டா ஏன் மாதிரி விடா அந்திட்டு சா மொந்தி கம்பளக்கா ஏன்த்த மாயி ஆனா சா ஒய் அந்த மரத் நோட அந்த போட்டா சா தகிர்வா எல்லாரும் ஏன்னே கட்கிற ஊட்டதன்னா ம் கம்பக்கிஸ்க்கடி ஊட்டது ஊட்டக்கு ஹச்சினா கம்பக்க ம் ஊட்ட மாட்ட மாந்திர்தான் மத்தனை தந்தது ஆர் தை அது ஊன்பிடு நான் தோரிப்பாத்த பல்ல எல்லாம் வந்திருக்குழை ஹச்சுபிடி கம்பா தாடனாக நம்ம காவ்வாக்க பல்லே அன்னா மத்தி இவ்வளோ உளாகடைய ஹச்சுக்கொண்டு ஒம்ம தாடனே ஹச் தித்தீன் அந்த ஹச்க்கொருவா அங்க அங்கே கவெக்கு தோம்பாக்க ஏசு ஒழமழை எத்கொழோது ஒம் குந்த் பிடி நான் தகு ஆத்த நம்ம ஹெங்கொலி ஹச்த்துவ அங்காரா வந்திருக்கு அங்கே ஹாக்கோர்வ நீங்கள் ஹெங்கொலி இது மசாலி இது தத்தி பல்யா மா அது சப்பாத்தது திந்தமே டண்ணா தோண்டி ருச்சி ஆகை நோட் அன்னக்கு அந்த மாதிரி ஹௌது அண்ணா ஆத்த பஸ்ட் ஒன்ச்சூருச்சூரு அன்னு ஆமேலம் உணாப்படுத்து தகவங்க பாரி மிடி விடுவா கம்பக்க வா நோடிற நோ எஸ் ஷோ மாதிரி கமகமன ஆத்தி தத்தி பல்லே தத்தி சார் நீவோ அஷ்ரு ஜீவ் இதிற நாவெல் நடுக்கு தின்ங்க எல்லா ஹங்காக மாதிரி அத்தாடி அந்த மாவா ஷோ அது விட கம்பா பய நீர் நோடு எஸ் கமனா ஆக நோடு பல் ரேனா ஒத்துகோது நே நீ தகவறா கம்ல நான்க்கோத்தீவி இல்ல அழை ஒத்துகோ மத்தேலு அச்சுக்கோத்தி தூர் கு இல்ல நான் சாச்சு கொடுத்து நீ து நீ தகவ நீ நான்க்கோத்தினி இல்லை நான் ஹச்க்கோத்தினி கதசி துளத்த நோட பே தின் கதிஸ்க்கோந்த நோடு மலித்த மத்த அது மத்த பாப்பசா ஆடிக் கதசி பாபாத்தித்த மத்தியேன் மனிதா தின யார் நான் இஷ்டரு வீவ்விக்க கொட் கழித்து பாப்ப யாக்கு கூட பாப்ப மொத்த கிட்ஸ் கிடசதி நம்ம கொட் கஷா இன்னும் மற்ற கருது கொடோன்தோ பாண்டது பாப்பா ஜீவ் இல்லை தேவ நீன் கை அந்த அடி இங்க இல்லது ஜீவீக்கு மத்தியாவ கரது தின் சாப்பிட்டு தோம்பர் ಹಾಕೊಳ್ತವ ಇವ ಕರಿನ್ ತೊಕರದ ಊಟ ಮಾಡ್ಸಕ್ ಬರ್ತೈತಿ ಹೆಂಗೈತ್ವ ಪಲ್ಯ ಸಾರದ ಮಸ್ತ್ ಮಾಡ್ತೇನಿ ಕೈ ರುಚಿ ಬಾರಿ ಚಲೋ ಆಯ್ತ್ ಕಂಬಳಕ ಮಸ್ತ್ ಆಗೈತ್ ನೋಡು ಚಲೋ ಐತೆ ಕಂಬಳಕ್ಕ ಮಸ್ತ್ ಆಗೈತಿ ಸಾರ ಎಲ್ಲಾ ಚಲೋ ಆಗೈತಿ ಬಾರಿ ಆಗೈತ್ ಕಂಬ್ಲಕ್ಕ ಹೆಸರು ಇಡುವಂಗ ಇಲ್ಲ ಮಸ್ತ್ ಆಗೈತಕ್ಕ ಚಲೋ ಆಯ್ತಾಯ್ವ ಸಾಕ್ ಬಿಡ್ ಹೆಂಗ ಆಗೈತ್ನ ಅಂತ ಮಾಡಿದ ಏ ಮಾಡ್ಲಾರ್ದಕ್ ನೋಡಕ್ಕೆ ಕಂಬ್ಲಕ ಎಂತ ಚಲೋ ಮಾಡ್ತಿ ಮಸ್ತ್ ಆಗೈತೆ ಎಲ್ಲಾ ಚಲೋ ಆಯ್ತಿ ಒಟ್ಟಿ ತಗೋತಿದ್ರೆ ತಗೋರಿ ಒಂದೊಂದು ವಾ ತಡಿ ಹಾಂ ಪಾಪ ಹೇಳಿದೆ ನೋಡು ಅದು ಚಾಕಿ ಅನ್ನು ಬಡ್ಕೊಂಬದ್ಲು ಕೀರೆ ಟವ ಈ ತಂದಿದ್ದಕ್ಕೆ ಒಂದು ಅಂದಾರ ತಿಂಡಿರಿ ಹಂಗ್ಯಾಕೆ ಮಾಡ್ತೀರಿ ಒಂದೊಂದು ತೊಗೊಳ್ಳೋದು ತಗೋ ರೊಟ್ಟಿನ ಹತ್ತಿ ಸಾರಿನಾಗ ಆಕತಿ ರೊಟ್ಟಿ ಸೆಕೆಂದು ಒಂದೊಂದು ತಗೋರಿ ಎಲ್ಲರೂ ಹ್ಞೂ ಅಕ್ಕ ತಗೋತೀವ್ ತಗೋನಿಲ್ಲ ಒಂದು ರೊಟ್ಟಿ ತೊಗೊಂಡಿನು ಇರ್ಜಿ ಕೊಡ್ಲೇನ ಆಮೇಲೆ ತಗೋತೀಯ ರೊಟ್ಟಿನ ಕೊಟ್ಬಿಡಾ ಪರಕ್ಕ ಪರಕ ತಗೋರ್ವಾ ರೊಟ್ಟಿ ಚಲೋ ಆಗಿ ಬಿಡ್ರೆ ನೀ ಪಳ್ಳಾಗ ಮಸ್ತ್ ಮಾಡಿ ನೋಡು ತಗೋ ನೀನು ತಗೋರ ಪರಕ ನೀನು ತಗೊತೀನಿವ ಎಲ್ಲರಿಗೂ ಕೊಟ್ಟು ತೊಗೊಂಡ್ರತಬಿಟ್ಟಿದ್ನೇ ತೊಗೊತೀನಿ ஏன் பேரி பல்லே இதென்னா சார்கூத்திராக்கோரி ரொட்டையாக ஏன்னு பாடுவா கைத்தீத்து தடி கம் இது அமெக்ட் சும்மா ஹாக்கே ஐத்து தடி எஸ் ஆக்கிணி பல்லே இது சாரே கம்லக்க ஐத்தினும் தத்தி சாரி கம்லக்க நம்ம ஐத்தி அண்ணா மத்த மசாலே பல்யா ஹாக்கோர்வ நீ மத்த இஷ்டர்மையே விடாக்கோட்ரி ரொட்டி உழ உத்தி சும்னா பல்லே மத்தேல்து திண்டு முகிரி அது ம் கம்லக்க நம்ம அத்தின் கம்லக்க ಹಿಂಗೆ ಮತ್ತು ನ್ಯೂ ಯಾರದ್ದು ಮತ್ತೆ ಎಲ್ಲರು ಕೂಡಿ ಹಿಂಗೆ ಒಂದೊಂದು ಥರ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಮಾಡೇವಿ ಮತ್ತು ನಾವು ಅಕ್ಕಿ ನೋಡು ಅಂತ ಅಂದೆ ಏಯ್ಯ ಏನು ಬೇಕಾಗಿಲ್ಲಾಳ ನಾನು ಇಲ್ಲಿ ಬಿಟ್ಟು ಮನೆ ಕಾಯಿ ಹಚ್ಚಿ ನೀವು ಹೋಗ್ಬೇಕಂತ ಮಾಡಿ ತಿನ್ನಾಕ ಹಂಗೆ ಹಿಂಗತ್ತು ಹೊರಾಡಿಲ್ಲ ಆತ ಬಿಡಿಕಿ ಜೊತೆ ಏನು ಹೂ ಅಂತ ತುಂಬ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದ್ರಂತ ಮಾಡಿದ್ದೆ ಕಂಬಲಕ್ಕೆ ತಾನು ಊರಿಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನೋಡಿ ಬ್ಯಾಡ್ದಿ ಹ್ಞೂ ಮತ್ತೆ ಸುದ್ದಿತ್ತು ಆಡ್ದೈತಿ ಬಿಡು ಅಲ್ಲಲ್ಲೇ ಈಗೇ ಇಟ್ಟು ಹುರಿದಾಳಿ ಮತ್ತೆ ಉರಿತಾಳೆ ಹರೇದು ವಯಸ್ಸಿನಾಗ ಎಷ್ಟು ಹುರ್ದಾಟಿದ್ದಾಳೆ ವೈಕಿ ಯ ಅಂತಾಳೆ ನಾ ಮತ್ತೆ ಕಂಡು ನಮ್ಮ ಜೊ ಹೆದರಿ ನಡಕ್ತಿದ್ವಿ ಅಂತಾಳೆ ಏಟ್ ಸುಳ್ಳು ಐತೆ ಕರೈತೆ ಖಂಡರ್ಗೆ ಗೊತ್ತವ ಯಾವ ಹಾಕಿದ್ದು ಹಗ ನೀನು ನಿಮ್ಮತ್ತೇನು ಹೇಳಿದ್ರೆ ಇವ ಅತ್ತೆಯರು ಊರಿಗೆ ಹೋದ್ರ ನಮ್ದು ಈ ಮನೆಗೆ ಹೋದ್ನಾಗ ಮನ ಬಣ ಓದ್ ಕುಟ್ಲೆ ಪಾಪ ಹಿಂಗ ಕುಂದ್ರ ಇದ್ರೆ ಕಟ್ಟಿಗೆ ನಾವೆಲ್ಲರೂ ಹಿಂಗೆ ಹೊರಗೆ ಹೊಲಕ್ಕ ಪಲಕ ಬಂದಾಗ ಬನಬನ ಹಾಕತ್ತ ನೋಡಿ ಒಂದ್ ವಾರಿನ ಅಂದ್ರೆ ಜಗ್ ಜೀವದಲ್ಲಿ ಬಿಡುವ ಸಸ್ತಾರೆ ಹಿಂಗ ಇರುವ ಯಾವ ನೀವು ಪಾರ್ವತಿ ಅಲ್ಲೇ ತತ್ತಿದ್ದಾವಲ್ಲವ ಒಂದೊಂದು ಹಾಕಿ ಕುಸಿದ್ ಬದ ನೋಡಿ ಹಾಕಿಲಿ ಹ್ಞೂ ಕಮ್ಲಕ ಹಾಕ್ತಿಂತಡಿ ಚಲೋ ಆಯ್ತ ಕಮ್ಲಕ್ಕ ಮಸಾಲೆ ಪಲ್ಯ ಮಸ್ತಾಗಿತ್ತು ನೋಡು ಹೆಂಗ್ ಮಾಡಿದೆ ಕಮ್ಲಕ ಇದನ್ನ ஏ உழகி எல்லாம் மசாலே சாமான் ஹாக்கி டொமெட்டோ அதனெல்லாம் ஹாக்கி இதன ருபி குருசிது ஏன் தத்தி ஹாக்கி இதை முகித்து எடு நிமிஷமா விட கம்பறா ம் ஒரே நிமிஷம் ஆகல்கி நான் ஷோலோ ஆய் கம்பிர் தோ ம்மா குடியோ நீர் குடதேவா கம்பா நான் நீவ இது குட எஸ்ட்ரு కమ్ళక ఎలహిడ్కి తండీ అదవ నోడు ఊట అది ఎలహి సమాధాన ఆకతి వజ్ బిడ్ ఊండె మసాలా తిందా అంకర తిర వజ్జాకతి ఒట్టే అదక ఎలహిడ్కి తర్సిి ఇవ్వా కమలక్క హిడు కమ్ళక ఏ బుట్ట అదో వెళ్కొరు యారు ఒ ఇతర తడి కమలక్క ఇలే ఐతి బుట్టి తోర్వా సున్నా అద్ర అచ్చే నోడు పర్వతి ఎలిగింది ఐతి నోడు అంతకొం వందీ అద్ర అచ్చేనా కమ్ళక ఎల్ ఎలిగూ అచ్చే సున్నా చీర వా చో ஏனோ வய ஊட்டாதே அடிகை சாாதானோடு இன்னே தரது கிர்ஜாக்கா அங்க ஐத்தந்தி நோடு கமலக்க வந்தக்கி எல்லா தர்த்த நினப்பா மாண்டு நம்மங்க அல்படு கமலக்க வந்திக்க வந்தி வரையங்க எலி ஓகே சமாதான ஆட்ட நோடு எலி அடிகை சூண்டு ஆஹ் ஒட்டி பஜ்ஜாக அறாம் ஒட்டி கரங்க வயவா ஒலு ஒன்று ஊட்ட உண்டாக ஒட்டி ஹுடிகிட்டு ஜீரணிண்டது அது ரூடிங்க ஆபுட்டை திம்பாக்க ஒலிக்கு மாந்தி அந்த யார் ஒன்று சண்டை விட்டுறா வெளியே ஹாக்க ரூடீ பித்விட்டி ஏன்த்து ஜுண்ணிட்டேவனே ஏனாட்ட அவலுந்தர்தணாக சி உண்டாக தித்தே ಆ ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ರೀ ಇವತ್ತಿನ ಕತೆ ಹೆಂಗೆ ಅನ್ನಿಸ್ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ಯಾರ ಇಯರ್ ಅಂದ್ಕೊಡ್ಲೇನಾ ಜೋರಾಗಿ ಏನು ಆಚರಣೆ ಇವತ್ತು ನಾವು ಮಾಡಿಲ್ಲರಿ ಮಾಡೋದಿಲ್ಲ ರೀ ಅದು ಬಟ್ ಏನೋ ರೂಢಿ ಒಳಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೈತೆ ನೋಡ್ರಿ ಹಾಗಾಗಿ ಏನಿಲ್ಲ ರೀ ನಾವು ಹಿಂಗೆ ಇಷ್ಟ ನೋಡ್ರಿ ಸಾಧಾರಣ ರೀ ಒಂದೊಂಥರ ಎಲ್ಲರೂ ಅಡುಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಗ್ಯಾಚಾರ ಊಟ ಮಾಡಿ ಬರಬೇಕಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ವಿ ಈ ರೀತಿ ಮಾಡಿವ್ರಿ ಯಾರಿಗೆಲ್ಲ ನಮ್ಮ ಕಥೆ ಇವತ್ತಿಂದ ಇಷ್ಟ ಆತ್ರಿ ಮತ್ತು ಯಾರೆಲ್ಲ ಹೊಸ ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೋಡಾತಿರ ಕಮಲಕ್ಕ ಮನೆ ಕತೆ ರೀ ಕೈಕೆ ಸ್ಟೋರಿಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ನೀವು ಯಾರದ ಕತೆಗಳ ಒಂದು ಎರಡು ಎಪಿಸೋಡ್ ಆದವು ರೀ ಹಾಕಿದ್ದೀರಿ ಮತ್ತು ಮುಂದಿನ ಕಥೆಗಳು ಬೇರೆ ಬೇರೆ ಬರ್ತಾವ್ರಿ ನೋಡ್ರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ನಮ್ಮ ಕತೆಗಳು ಹೆಂಗೆ ಬರಾಗತ್ತ ಅಂತಂದು ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ಇವತ್ತಿಂದ ನಿಮಗೆ ಕತೆ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತು ಅಂದರೆ ಪ್ಲೀಸ್ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ಮತ್ತು ಕಥೆಗಳ ಹಳ್ಳಿಗಳ ತರಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂಗೆ ಹೊಲದ್ವು ಮನಿ ಕಥೆಗಳ ದಿನನಿತ್ಯದ ಕಥೆಗಳ ಒಂದು ಹಳ್ಳಿಗಳ ಜೀವನ ಹೇಗೆ ಇರ್ತದೆ ಅಂತಂದು ಮತ್ತು ಬರ್ತಾವ್ರಿ ಕಥೆಗಳನ್ನು ನೋಡಿರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕಂತ ದಯವಿಟ್ಟು ಕೇಳ್ತೇನೆ ರೀ ಬರ್ತೀವಿ ರೀ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ನಮಸ್ಕಾರ ರೀ